நண்பர்களே, இப்போ நீங்கள் கேட்கிறீர்கள், இந்த வார்த்தைகள் சாதாரண சம்பவம் அல்ல. உலகத்தில் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். லட்சக்கணக்கான பேர் இதே நொடியில் வேற வேற விஷயங்களை அனுபவிக்கிறார்கள். ஆனால் இந்த செய்தி உங்களிடம் மட்டும் வந்து சேர்ந்துள்ளது. ஏன்? ஒரு காரணம் மட்டுமே. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த தருணம் சாதாரணமானது அல்ல. இது ஒரு அழைப்பு, ஒரு அதிர்வு, ஒரு முன்னோட்டம். உங்கள் இதயம் மெதுவாக துடிக்கும் அந்த உணர்வு உங்களுக்கு தெரியும். அதை தணிக்காதீர்கள். அது உங்கள் ஆன்மாவுக்கு நேரடியாக வரும் ஒரு குரல். கடந்த காலத்தில் நீங்கள் எதிர்கொண்ட அனைத்து சிக்கல்கள், தடைகள், தோல்விகள், அவை இப்போது உங்கள் முன்னேற்றத்திற்கான முன்மொழிவு போல் அமைந்துள்ளன. நீங்கள் கடந்த சில நாட்களில் நினைத்ததை விட, காத்திருந்ததை விட, எதிர்பார்த்ததை விட பெரிய மாற்றம் இப்போது நடக்கப் போகிறது. பிரபஞ்சம் உங்கள் முன்னேற்றத்தை திட்டமிட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறது. இது சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் உண்மையில் ஒரு தெய்வீக திட்டம். உங்கள் மனதில் ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய உற்சாகம், ஒரு புதிய தெளிவு உருவாகி வருகிறது. சில நேரங்களில் நீங்கள் நினைத்ததை விட மெதுவாக, அமைதியாக, திடீரென பாதைகள் திறக்கும். மக்கள் தங்களால் இல்லாமல் விலகி செல்கின்றனர். கதவுகள் தானாகவே திறக்கின்றன. நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் உங்கள் விதி உங்களை முன்னேற்றத் தொடங்கும். நீங்கள் கேள்விகளுடன் இருந்தாலும், சிக்கலான சூழ்நிலைகளில் இருந்தாலும், பிரபஞ்சம் உங்கள் வழியை அமைத்துக் கொண்டுள்ளது. நீங்கள் கடந்த காலத்தில் எவ்வளவு முயற்சித்தாலும் முடிவுகள் விருப்பப்படி வரவில்லை. சில நேரங்களில் தடைகள், சிக்கல்கள், தோல்விகள் உங்கள் பாதையில் தோன்றின. ஆனால் இப்போது அந்த தடைகள் மாறும். ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு சோதனையும் உங்கள் ஆன்மாவை வலுவாக, உங்கள் இதயத்தை தெளிவாக, உங்கள் மனதை உறுதியாக மாற்றியுள்ளது. இந்த தருணம் உங்களுக்கு தனித்துவம் கொண்டது. ஏனென்றால் நீங்கள் அந்த 1% சேர்ந்துள்ளீர்கள். பிரபஞ்சம் சிலருக்கு மட்டுமே இத்தகைய சமிக்ஞைகளை அனுப்புகிறது. இது ஒரு வாய்ப்பு, ஒரு அழைப்பு, ஒரு முன்னோட்டம், உங்கள் ஆன்மாவிற்கான தேர்வு. உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் இப்போது செயல்பட உள்ளது. நீங்கள் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து உறவுகள், நண்பர்கள், மக்கள், சூழ்நிலைகள், இவை அனைத்தும் உங்கள் முன்னேற்றத்திற்கான பாடங்களை கற்றுத்தந்தவை. இப்போது அந்த பாடங்கள் உங்கள் முன்னேற்றத்தை உருவாக்கும் சக்தியாக மாறியிருக்கின்றன. உங்கள் ஆன்மா, உங்கள் இதயம், உங்கள் மனம், உங்கள் ஆற்றல் அனைத்தும் புதிய பாதையை உருவாக்கும் வகையில் அமைந்துள்ளது. நீங்கள் கடந்த சில நாட்களில் திடீரென உணர்ந்த அமைதி, நம்பிக்கை, உற்சாகம் அவை சாதாரணம் அல்ல. அவை பிரபஞ்சத்தின் குறியீடுகள். உங்கள் வாழ்க்கை மாற்றத் தொடங்கியுள்ளது.
நீங்கள் முன்பு எதிர்கொண்ட தடைகள், தோல்விகள், சிக்கல்கள் இவை அனைத்தும் இப்போது உங்கள் முன்னேற்றத்திற்கான படிகள். உங்கள் மனம் திறந்து, உங்கள் இதயம் திறந்து, உங்கள் ஆன்மா திறந்து இருக்க வேண்டும். நீங்கள் கடந்த காலத்தில் நினைத்ததை விட, கனவு கண்டதை விட, எதிர்பார்த்ததை விட பெரிய மாற்றங்கள், புதிய சந்திப்புகள், புதிய வாய்ப்புகள், புதிய மகிழ்ச்சிகள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகின்றன. இது சாதாரண சம்பவம் அல்ல. இது ஒரு தெய்வீக திட்டம், ஒரு பிரபஞ்ச தேர்வு, உங்கள் விதி தெளிவாக இருக்கிறது என்பதற்கான சான்று. நீங்கள் கடந்த காலத்தில் சந்தித்த அனைத்து கஷ்டங்களும், உங்கள் மனதில் உருவான குழப்பங்களும், உங்கள் இதயத்தில் ஏற்பட்ட வலியும், இவை அனைத்தும் இப்போது புதிய அடையாளங்களாக மாறுகின்றன. உங்கள் வாழ்க்கை புதிய அத்தியாயத்திற்காக தயாராகிறது. உங்கள் விதி தெளிவாக இருக்கும்போது உலகம் தானாகவே உங்கள் வழியில் இயங்கும். இப்போது உங்கள் முன்னேற்றம், உங்கள் வெற்றி, உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்கள் கைகளில் உள்ளது. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. நீங்கள் காத்திருந்த வாய்ப்புகள், நீங்கள் கனவு கண்ட நிகழ்வுகள், நீங்கள் எதிர்பார்த்த சந்திப்புகள் இவை அனைத்தும் இப்போது உங்கள் வாழ்க்கைக்கு வரப்போகின்றன. நீங்கள் கடந்த காலத்தில் பல தடைகளை சந்தித்தாலும் பல தடைகள், தோல்விகள், சிக்கல்கள் உங்களை நிறுத்தவில்லை. இப்போது அந்த தடைகள் மாறும். உங்கள் மனம், உங்கள் இதயம், உங்கள் ஆன்மா, உங்கள் ஆற்றல் அனைத்தும் புதிய பாதையை உருவாக்கும். இது ஒரு தெய்வீக மாற்றம். இது உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம். நீங்கள் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து சோதனைகளும், வேதனைகளும், தடைகள், தோல்விகள் இவை அனைத்தும் இப்போது உங்கள் முன்னேற்றத்திற்கான படிகள். நீங்கள் கடந்த காலத்தில் உங்களால் செய்ய முடியாதவை இருந்தால் அது இப்போது சாத்தியமாகும். உங்கள் மனம் திறந்துவிட்டால், உங்கள் இதயம் திறந்துவிட்டால், உங்கள் ஆன்மா திறந்துவிட்டால், பிரபஞ்சம் உங்கள் வழியில் அனைத்து வாய்ப்புகளையும் அமைக்கும். இந்த தருணம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அதிர்வை உருவாக்குகிறது. புதிய சந்திப்புகள், புதிய வாய்ப்புகள், புதிய மகிழ்ச்சிகள், புதிய உறவுகள் இவை அனைத்தும் உங்கள் முன் வரப்போகின்றன. நீங்கள் முன்னேற உங்கள் மனம், உங்கள் இதயம், உங்கள் ஆன்மா திறந்து உங்கள் வழியை தெளிவாக காணுங்கள். நண்பர்களே, இப்போ உங்களுக்காக இந்த வார்த்தைகள் வந்திருக்கின்றன. இது சாதாரண நிகழ்வு அல்ல. இது ஒரு அழைப்பு, ஒரு முன்னோட்டம், ஒரு அதிர்வு. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. உங்கள் இதயம் திறந்து, உங்கள் ஆன்மா திறந்து, உங்கள் மனம் திறந்து உங்கள் முன்னேற்றத்தை அனுபவிக்க தயார். உங்கள் விதி தெளிவாக உள்ளது. உங்கள் பாதை தெளிவாக உள்ளது.
நீங்கள் கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டாலும், தோல்வி கண்டாலும், தடைகள் சந்தித்தாலும், இப்போது அந்த அனுபவங்கள் உங்கள் வெற்றிக்கான படிகள். உங்கள் இதயம் திறந்தால், உங்கள் ஆன்மா திறந்தால், உங்கள் மனம் திறந்தால், இந்த ஆற்றல் உங்கள் வாழ்வில் செயல்படும். இன்று, இப்போ, இந்த நொடியில் உங்கள் வாழ்க்கை புதிய பாதையை தொடங்குகிறது. நண்பர்களே, இப்போது உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் நகர ஆரம்பித்துவிட்டது. உங்கள் மனம் மெதுவாக அமைதியாகவும், உங்கள் ஆன்மா தெளிவாகவும், உங்கள் ஆற்றல் சக்தி வாய்ந்ததாகவும் மாறி வருகிறது.
இப்போது அடுத்த படி, அடுத்த அத்தியாயம் உங்கள் முன்னேற்றத்திற்காக பிரபஞ்சம் அமைத்துள்ளது. நீங்கள் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து சோதனைகளும், உங்கள் இதயத்தில் ஏற்பட்ட அனைத்து வலியும், உங்கள் மனதில் உருவான குழப்பமும், இவை இப்போது புதிய அத்தியாயத்தில் இருந்து உங்களை காத்து கொண்டு வருகின்றன. அது உங்கள் முன்னேற்றத்தைத் தொடங்கும் ஒரு புதிய அடையாளம். உங்கள் மனம் திறந்துவிட்டால், உங்கள் இதயம் திறந்துவிட்டால், உங்கள் ஆன்மா திறந்துவிட்டால், அந்த சக்தி தன்னிச்சையாக உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது. இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதை உருவாகும். நீங்கள் எதிர்பார்க்காதவாறு, நீங்கள் கற்பனை கூட செய்யாதவாறு சில நிகழ்வுகள், சந்திப்புகள், வாய்ப்புகள் திடீரென தோன்றும். ஒரு நாள் நீங்கள் எதிர்பாராத ஒரு மனிதன் உங்கள் வாழ்வில் வந்து ஒரு புதிய கதவை திறக்கலாம். ஒரு வார்த்தை, ஒரு நிகழ்வு, ஒரு சந்திப்பு, இவை அனைத்தும் உங்கள் முன்னேற்றத்திற்கான வழிகாட்டியாக அமையும். நீங்கள் கடந்த காலத்தில் உணர்ந்த குழப்பங்கள், உங்கள் இதயத்தில் இருந்த சந்தேகங்கள், இவை அனைத்தும் இப்போது தெளிவாக மாறுகின்றன. உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய ஒழுங்கில் நகர ஆரம்பித்துள்ளது. உங்கள் ஆற்றல், உங்கள் மனம், உங்கள் இதயம் அனைத்தும் புதிய பாதைகளை உணர ஆரம்பிக்கின்றன. உங்கள் ஆன்மா புதிய திறன்களை வெளிப்படுத்துகிறது. உங்கள் முன்னேற்றம் உங்கள் விதியுடன் ஒற்றுமை அடைகிறது. இந்த தருணம் உங்களுக்கு தனித்துவம் கொண்டது. ஏனென்றால் நீங்கள் அந்த 1% சேர்ந்துள்ளீர்கள். பிரபஞ்சம் சிலருக்கு மட்டுமே இத்தகைய சமிக்ஞைகளை அனுப்புகிறது. உங்கள் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு சந்திப்பும், ஒவ்வொரு வாய்ப்பும் அனைத்தும் தெய்வீக திட்டத்தின் பகுதியாகும். நீங்கள் கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டாலும், தோல்விகள் சந்தித்தாலும், இப்போது அனைத்தும் உங்கள் முன்னேற்றத்திற்கான படிகள். நீங்கள் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து தடைகளும், தோல்விகள், சிக்கல்கள், வலிகள், இவை அனைத்தும் இப்போது உங்கள் வெற்றிக்கான படிகள். உங்கள் இதயம் திறந்துவிட்டால், உங்கள் ஆன்மா திறந்துவிட்டால், உங்கள் மனம் திறந்துவிட்டால், பிரபஞ்சம் உங்கள் வழியில் அனைத்து வாய்ப்புகளையும் அமைக்கத் தொடங்கும். இப்போது உங்கள் முன்னேற்றம், உங்கள் வெற்றி, உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்கள் கைகளில் உள்ளது. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. நீங்கள் காத்திருந்த வாய்ப்புகள், நீங்கள் கனவு கண்ட நிகழ்வுகள், நீங்கள் எதிர்பார்த்த சந்திப்புகள், இவை அனைத்தும் இப்போது உங்கள் வாழ்க்கைக்கு வரப்போகின்றன. நீங்கள் கடந்த காலத்தில் பல தடைகளை சந்தித்தாலும், பல தடைகள், தோல்விகள், சிக்கல்கள் உங்களை நிறுத்தவில்லை. இப்போது அந்த தடைகள் மாறும். உங்கள் மனம், உங்கள் இதயம், உங்கள் ஆன்மா, உங்கள் ஆற்றல் அனைத்தும் புதிய பாதையை உருவாக்கும். இது ஒரு தெய்வீக மாற்றம். இது உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம். நீங்கள் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து சோதனைகளும், வேதனைகளும், தடைகள், தோல்விகள், இவை அனைத்தும் இப்போது உங்கள் முன்னேற்றத்திற்கான படிகள். நீங்கள் கடந்த காலத்தில் உங்களால் செய்ய முடியாதவை இருந்தால் அது இப்போது சாத்தியமாகும். உங்கள் மனம் திறந்துவிட்டால், உங்கள் இதயம் திறந்துவிட்டால், உங்கள் ஆன்மா திறந்துவிட்டால், பிரபஞ்சம் உங்கள் வழியில் அனைத்து வாய்ப்புகளையும் அமைக்கும். இந்த தருணம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அதிர்வை உருவாக்குகிறது.
புதிய சந்திப்புகள், புதிய வாய்ப்புகள், புதிய மகிழ்ச்சிகள், புதிய உறவுகள், இவை அனைத்தும் உங்கள் முன் வரப்போகின்றன. நீங்கள் முன்னேற உங்கள் மனம், உங்கள் இதயம், உங்கள் ஆன்மா திறந்து உங்கள் வழியை தெளிவாக காணுங்கள். நண்பர்களே, இப்போ உங்களுக்காக இந்த வார்த்தைகள் வந்திருக்கின்றன. இது சாதாரண நிகழ்வு அல்ல. இது ஒரு அழைப்பு, ஒரு முன்னோட்டம், ஒரு அதிர்வு. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. உங்கள் இதயம் திறந்து, உங்கள் ஆன்மா திறந்து, உங்கள் மனம் திறந்து உங்கள் முன்னேற்றத்தை அனுபவிக்க தயார். உங்கள் விதி தெளிவாக உள்ளது. உங்கள் பாதை தெளிவாக உள்ளது. நீங்கள் கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டாலும், தோல்வி கண்டாலும், தடைகள் சந்தித்தாலும், இப்போது அந்த அனுபவங்கள் உங்கள் வெற்றிக்கான படிகள். உங்கள் இதயம் திறந்தால், உங்கள் ஆன்மா திறந்தால், உங்கள் மனம் திறந்தால், இந்த ஆற்றல் உங்கள் வாழ்வில் செயல்படும். இன்று, இப்போ, இந்த நொடியில் உங்கள் வாழ்க்கை புதிய பாதையை தொடங்குகிறது. உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு குரல் உங்களை அழைக்கிறது. அதை கேளுங்கள். அது உங்கள் ஆன்மாவுக்கு நேரடியாக வருகிறது. உங்கள் வாழ்க்கை தற்போது ஒரு புதிய திருப்பத்தை எடுத்துள்ளது. உங்கள் முன்னேற்றம் தன்னிச்சையாக நடைபெறுகிறது. உங்கள் வெற்றி, உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்கள் கைகளில் உள்ளது. நண்பர்களே, இப்போது உங்கள் நேரம். உங்கள் விதி தெளிவாக உள்ளது. உங்கள் வாழ்க்கை புதிய பாதையில் நகர ஆரம்பித்துள்ளது.
ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு சந்திப்பும், ஒவ்வொரு வாய்ப்பும் உங்கள் முன்னேற்றத்தை உருவாக்கும் வகையில் அமைந்துள்ளது. உங்கள் மனம் திறந்துவிட்டால், உங்கள் இதயம் திறந்துவிட்டால், உங்கள் ஆன்மா திறந்துவிட்டால், பிரபஞ்சம் உங்கள் வழியில் அனைத்து வாய்ப்புகளையும் அமைக்கும். நீங்கள் இனி தனியாக இல்லை. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கின்றீர்கள். உங்கள் எதிர்காலம், உங்கள் கனவுகள், உங்கள் வாழ்வு அனைத்தும் இப்போது உங்கள் கைகளில் உள்ளது. பிரபஞ்சம் உங்கள் மீது கடைசி கட்டுப்பாட்டை வைத்துள்ளது. உங்கள் முன்னேற்றம், உங்கள் வெற்றி, உங்கள் மகிழ்ச்சி அனைத்தும் இனி தடுக்கப்படாது. உங்கள் இதயம் திறந்துவிட்டால், உங்கள் ஆன்மா திறந்துவிட்டால், உங்கள் மனம் திறந்துவிட்டால், உங்கள் முன்னேற்றம் தன்னிச்சையாக நிகழும். நீங்கள் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அனைத்து சோதனைகளும், தடைகள், தோல்விகள், இவை அனைத்தும் இப்போது உங்கள் வெற்றிக்கான படிகள். உங்கள் வாழ்வு புதிய அத்தியாயத்திற்காக திறக்கப்படுகிறது. நன்றி.